வணக்கம். வணக்கம். போர் சூழ்நிலையால் பெற்றோரை பாதுகாவலரை இழந்த பெண் பிள்ளைகளின் பராமரிப்புக்காக தலைவர் அவர்களினால் வைபவ ரீதியாக செஞ்சோலை இல்லம் திறக்கப்பட்ட நாள் இன்று. யாழ் மாவட்டம் மாத்திரம் தனியே வடக்கு மாகாணம் அல்ல, ஆள் அணிகள் முழுவதையும் யாழ்ப்பாணத்தில் வைத்திருக்க முடியாது. ஏனைய நான்கு மாவட்டங்களுக்கும் யாழ் மாவட்டத்திலிருந்தே ஆள் அணிகளை பங்கீடு செய்ய வேண்டியுள்ளது. அந்த பங்கீட்டை உரியவாறு முன்னெடுக்குமாறு வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் கேட்டுக்கொண்டார். வடமாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள் திணைக்களங்களில் தலைவர்களுடைய கலந்துரையாடல் வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான திட்டங்கள் ஒரு மாத காலத்திற்குள் தயார் செய்யப்பட வேண்டும். திட்டங்கள் தயாரிக்கும் போது திணைக்கள தலைவர்கள் அவற்றை நேரடியாக பார்வையிட்டு அதன் தேவைப்பாடுகளை உரியவாறு மதிப்பீடு செய்ய வேண்டும். திட்டங்கள் முன் வைக்கப்பட்ட பின்னர் மாற்றுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. வாழ்வாதார உதவிக்கான திட்டங்கள் கடந்த காலங்களில் வழங்கப்பட்டிருந்தாலும் அவை அதன் நோக்கத்தை முழுமையாக எட்டவில்லை. எனவே அவ்வாறான திட்டங்கள் தயாரிக்கப்படும் போது கூடுதல் அவதானம் தேவை. குறிப்பாக மத்திய அரசாங்கத்தாலும் இவ்வாறான திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதால் மாவட்ட செயலாளருடன் கலந்துரையாட வேண்டும். மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நன்கொடை நிதிக்கு மேலதிகமாக தூய்மை இலங்கை செயல்திட்டம் உள்ளிட்ட பல்வேறு செயல்திட்டங்கள் ஊடாக மேலதிக நிதிகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே அதற்குரிய திட்டங்களையும் திணைக்கள தலைவர்கள் தயாரிக்க வேண்டும். மாவட்டங்கள் பிரதேசங்களுக்கென்று நிதிகளை பங்கீடு செய்யாமல் எந்த பிரதேசங்களுக்கு தேவைகள் அதிகமோ அங்கு கூடிய அளவு நிதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதற்கேற்றவாறே திட்டங்களும் தயாரிக்கப்பட வேண்டும். கடல் கடந்த தீவுகளில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு ஆபத்து கொடுப்பனவை பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் சுற்றறிக்கையை அடிப்படையாக கொண்டு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றார் ஆளுநர் வேதநாயகன். வடமாகாண சபைக்கு உட்பட்ட திணைக்களங்கள் அனைத்திலும் நேர முகாமைத்துவம் பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு திணைக்களத்தில் பணியாற்றும் பணியாளர்களை இடமாற்றம் செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத கட்டுமானங்கள் தொடர்பில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அறிவித்தாலும் உடனடியாக வந்து அவற்றை பார்வையிடுவதில்லை என மக்களால் முறைப்பாடு முன்வைக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாநகர சபை எல்லைக்குள் இயங்கும் பெரும் வணிக நிறுவனங்கள் சில பிரதேச சபை ஒன்றுக்குள் குடியிருப்பாளர் ஒருவர் செலுத்தும் வரியை விட குறைவான வரியை செலுத்தி வருவதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது எனவும் அதற்கெதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியது உள்ளூராட்சி மன்றங்களின் பொறுப்பும் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் ஊடாக மாற்றங்களை ஏற்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். பிரான்சிலிருந்து பல்வேறு நாடுகளூடாக துவிச்சக்கர வண்டியில் சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் சூரன் என்ற இளைஞன் யாழ்ப்பாணத்தை சென்றடைந்துள்ளார். யாழ் நல்லூரை பூர்வீகமாக கொண்ட குறித்த இருபத்தெட்டு வயதுடைய சூரன் என்ற இளைஞன் தான் பாரிஸில் இருந்து குறித்த பயணத்தை கடந்த செப்டம்பர் முதலாம் நாள் அன்று ஆரம்பித்து பிரான்ஸ், ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி, சேர்பியா, பல்கேரியா, துருக்கி, ஜோர்ஜியா, கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியா போன்ற பல நாடுகள் வழியாக சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை துவிச்சக்கர வண்டியில் பயணித்து தனது பூர்வீக இடமாக நல்லூரை சென்றடைந்தேன் என்றார். யாழ்ப்பாணம் தனது பெற்றோரின் சொந்த ஊர் என்பதால் தாம் தனது பயணத்தின் இறுதி இலக்காக யாழ்ப்பாணத்தின் நல்லூர் கோயிலை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் இந்த பயணத்தில் கரடுமுரடான சவால்களை எதிர்கொண்டாலும் அந்நாடுகளின் அரசுகளும் மக்களும் தனக்கு மிகுந்த வரவேற்பையும் ஒத்துழைப்பையும் தந்திருந்தனர் என்றார். இதேவேளை சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்னோர் பெற்றோர் பிரான்சில் குடியேறிய நிலையில் சூரன் சரளமாக தமிழில் தனது உணர்வுகளை பகிர்ந்து கொண்டிருந்தார். கொழும்பு கண்டி சாலையில் உள்ள திகாரியவின் ஒகோடபுல பகுதியில் இசாரா செவந்திக்கு தப்பிச்செல்ல படகுகளை வழங்கிய நபர் கைது செய்யப்பட்ட அந்தோணிப்பிள்ளை ஆனந்தன் எழுபத்தி ரெண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அந்த விசாரணையின் மூலம் கிளிநொச்சி வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சந்தேக நபர் ஆனந்தன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் அன்று நடத்தப்பட்ட ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடைய பல சந்தேக நபர்களும் கடல் வழியாக தப்பிச் செல்ல நடவடிக்கை எடுத்து உதவியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது வெளிநாட்டில் இருக்கும் சுலோன் பாய் எனப்படும் முகமது ரிஸ்வி என்ற நபரின் ஆலோசனையின் பேரில் சந்தேக நபரான இசாரா செவந்திக்கு கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல ஆனந்தன் படகு வசதிகளை வழங்கினார் என்று தெரிய வந்துள்ளது. படகுகள் மூலம் இந்தியாவுக்கு அனுப்புவதற்காக அவர் இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பது லட்சம் ரூபாய் வரை பணம் வசூலித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் அவருடைய வாட்ஸ்அப் கணக்குகள் மூலம் குற்றக்குழு தலைவருடன் தொடர்புகளை பேணினாரா என்பது குறித்தும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் இசாராவுக்கு உதவி புரிந்தமை தொடர்பில் இதுவரையில் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பில் சிசிடிவி காட்சிகளை பயன்படுத்தி விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. லசந்த விக்ரமசேகர தனது உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் அடையாளம் தெரியாத ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். வெள்ளைச்சட்டை அணிந்து கருப்பு நிற முக கவசத்துடன் வந்த துப்பாக்கிதாரி அவருடைய அலுவலகத்திற்குள் நுழைந்தார். துப்பாக்கிதாரி உத்தியோகபூர்வ இருக்கை இருந்த தலைவர் லசந்த விக்ரமசேகரவை நான்கு முறை சுட்ட பின்னர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் விதம் சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளது. இதற்கிடையில் பூசா சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மிதிகம ருவானின் பிரிவினரால் இந்த கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட பிரதேச சபை தவிசாளர் பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர் என அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். குற்றச்செயலுடன் தொடர்புடையவர்களுக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாடுகளினால் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுக்கிடையில் பாலம் அமைக்கப்பட்டால் சட்டவிரோத செயல்பாடுகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய அபாயம் உள்ளதாக மல்வத்து விகாரையின் பீடாதிபதி திபெட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையே கடல் வழியாக போதைப் பொருட்கள் உள்ளிட்ட சட்டவிரோத பொருட்கள் கடத்தப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க மல்வத்து மகா விகாரைக்கு நேற்று சென்றபோது பீடாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கிடையில் நேரடி சந்திப்பை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இருதரப்பு இணைவுக்காக இரு கட்சிகளிலிருந்தும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பொது வேலை திட்டத்தின் கீழ் இணைந்து பயணிப்பதற்குரிய இணக்கப்பாட்டை இரு தரப்புகளும் எட்டிய பின்னர் இரு கட்சிகளின் தலைவர்களையும் சந்திக்க வைப்பதற்குரிய முயற்சியை இடம்பெற்று வருகின்றது. மேலும் இருவரும் இணைந்து கூட்டு செய்தியாளர் சந்திப்பொன்றையும் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதல் அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்ட கட்டமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முன்பள்ளி கல்விக்கான பாடத்திட்ட கட்டமைப்பு ஏற்கனவே நிறைவு செய்யப்பட்டுள்ளது எனவும் இதன் அடிப்படையில் சுமார் பத்தொன்பதாயிரம் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான உத்தியோகபூர்வ பயிற்சி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறைமையானது கல்வித்தரத்தை உயர்த்தவும் அனைத்து சிறுவர்களுக்கும் சம வாய்ப்புகளை வழங்கும் நோக்கமாக கொண்டதென்றும் கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். நன்றி.
நன்றி.
நன்றி.